ஒட்டுமொத்த மக்களும் பாஜகவை நிராகரித்துள்ளதால் ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி என காங்கிரஸ் தலைவர் mallikarjun kharge தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் செய்தியாளர்களிடம் பேசிய mallikarjun kharge, ஒடிசாவில் பிஜு ஜனதா தளத்தின் 24 ஆண்டுகால ஆட்சியை அகற்ற மக்கள் தயாராகிவிட்டதாக கூறினார். இந்த மக்களவைத் தேர்தல் ஒரு பக்கம் நாட்டு மக்களுக்கும் மறுபுறம் மோடி அரசுக்கும் இடையிலான யுத்தம் என்றார். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் பாஜகவுக்கு அடித்தளம் இல்லை. இதேபோல் நாட்டின் மற்ற பகுதிகளிலும் 10 ஆண்டுகால ஒன்றிய அரசின் தவறான ஆட்சியால் மக்கள் முற்றிலும் ஏமாற்றமடைந்துள்ளதாக விமர்சித்தார். மக்கள் பிளவுபடுத்தும் பிரதமர் வெறுப்புணர்வை தூண்டும் பேச்சுக்களை மீண்டும் மீண்டும் பேசி வருவதாக சாடினார். ஒவ்வொரு இந்தியரின் வங்கிக் கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் போன்ற எந்த ஒரு வாக்குறுதியையும் நிறைவேற்றாததால் மக்கள் பாஜகவை முற்றிலும் நிராகரித்துள்ளதால் ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி என்று அவர் தெரிவித்தார். ஒட்டுமொத்த மக்களும் பாஜகவை நிராகரித்துள்ளதால் ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி என காங்கிரஸ் தலைவர் mallikarjun kharge தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் செய்தியாளர்களிடம் பேசிய mallikarjun kharge, ஒடிசாவில் பிஜு ஜனதா தளத்தின் 24 ஆண்டுகால ஆட்சியை அகற்ற மக்கள் தயாராகிவிட்டதாக கூறினார். இந்த மக்களவைத் தேர்தல் ஒரு பக்கம் நாட்டு மக்களுக்கும் மறுபுறம் மோடி அரசுக்கும் இடையிலான யுத்தம் என்றார். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் பாஜகவுக்கு அடித்தளம் இல்லை. இதேபோல் நாட்டின் மற்ற பகுதிகளிலும் 10 ஆண்டுகால ஒன்றிய அரசின் தவறான ஆட்சியால் மக்கள் முற்றிலும் ஏமாற்றமடைந்துள்ளதாக விமர்சித்தார். மக்கள் பிளவுபடுத்தும் பிரதமர் வெறுப்புணர்வை தூண்டும் பேச்சுக்களை மீண்டும் மீண்டும் பேசி வருவதாக சாடினார். ஒவ்வொரு இந்தியரின் வங்கிக் கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் போன்ற எந்த ஒரு வாக்குறுதியையும் நிறைவேற்றாததால் மக்கள் பாஜகவை முற்றிலும் நிராகரித்துள்ளதால் ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி என்று அவர் தெரிவித்தார்.